அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? அட, நம்ம சேரனுக்கு வெக்கத்தை பார்த்தீங்களா? அடாடாடாடா, சூப்பருங்க. சேரனுக்கு ஒரு வழியாக கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அனீஸ் வீட்டில் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு நம்மளோட சேரன். எனக்கு கல்யாணம் நான் வந்து பாண்டிக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அனீஸ் இருக்கார். நண்பன் இருக்கும்போது என்ன கவலை, அதுக்கு தாங்க நண்பனை கூட வச்சுக்கணும். நல்ல நண்பன் இருந்தால் நம்ம எதை வேணால் சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ சேரனுக்கு கரெக்டாக பொருந்தது. நண்பன் அனீஸ் என்ன சொல்கிறாரு, பையா நீ இப்போ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் உனக்கு பொண்ணு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே தங்கச்சிக்கு வெக்கம் வந்துடுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் அவங்க இருப்பாங்க. அதை நம்ம சேரன் வந்து பார்த்துட்டு அவருக்கு வெக்கம் வந்துடுச்சுங்க. சூப்பரில் இந்த ப்ரோமோ செம்ம ப்ரோமோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐநா துணையில் வீட்டில் போயிட்டு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆணித்தனமாக தெரிஞ்சிருச்சு. அதுதான் நடக்கும்னு நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருந்தோம், நிறைய நம்ம பேசியிருந்தோம். இப்போ எப்படி அங்கே அந்த பொண்ணு எப்படி வந்தது அப்படின்றது இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ அனீஸ் தான் வந்து ஓகே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நல்லா இருக்குது பார்க்கத்த. இனி உடனே தடபுடலாக ஐயனார் வீடு கல்யாண வீடாக மாறப்போகுது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணி அவங்கள வாழ்த்துங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, சூப்பரில் இந்த ரெண்டு பேரோட ஜோடி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இனிமேல் அவங்க நிலாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்களா இல்லை வில்லியாக மாறுவாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. எல்லாருமே வந்து அந்த இடத்துல இருக்காங்க. இப்போ பாண்டி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்போ பல்லவன் வந்து ஒரு பிள்ளைய வர லவ் பண்ணிகிட்டு இருக்கான், அதுவும் எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்ச ஐயனார் துணை இனிமேல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் சூப்பராக கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சேரனுக்கு கல்யாண ஏற்பாடெலாம் பயங்கரமாக வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினைப்பாங்கன்னு தான் தோணுது. அதை நிலா வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு நினச்சி நல்லா சூப்பராக அது அந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னா அதை கொஞ்சம் நல்லா பண்ணலாம். பந்தல் எந்தெல்லாம் போட்டு வீடெல்லாம் அழகான நம்ம வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து போனது வந்து பட்டி டிங்கிரியெல்லாம் பார்த்து செம்மையாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து நம்மளோட அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அங்கே வானதி வேறு அவங்க வீட்டில் பிரச்சனை. அதனால் வந்து சேரனுக்கு கல்யாணம் ஆனால் மட்டும்தான் அடுத்தடுத்த பிரச்சனையெல்லாம் அடுத்தடுத்து சால்வ் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு இல்லையா? அதனால் சேரனுக்கு கண்டிப்பாக அடுத்து இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம், இந்த வாரம் பேச்சுவார்த்தை, அடுத்த வாரம் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க ஏன்னா அவங்க மாமா, அதாவது பெரியப்பா, அத்தை இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்களையும் வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த வீடு கொஞ்சம் டேமேஜாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சரி பண்ணி சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே அடுத்த வாரமே பாண்டி கல்யாணம் எல்லாம் வந்து இருந்துன்னு அப்போ நிலா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். அவங்க லைஃபு, அதாவது நம்ம சோழனோட லைஃபு பாதியிலே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. அது எப்படி கீழே விழுகுதா இல்லை மேலே உயரத்துக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அய்யனார் துணை ப்ரொமோ வந்தப்போ என்ன சொன்னாங்க? இவள் ஏணியா இருப்பாளா இல்லை கீழே விழுவாளா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொமோ தானே போட்டிருந்தாங்க. அதை தான் நானுமே இப்போ வந்து ரிப்பீட் பண்ணுறேன். ஏணியாக இருக்க போகிறாங்களா இல்லை என்ன மாதிரி இருக்க போகிறாங்க நிலா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏணியாக இருந்தால் நம்மளோட சோழன் வந்து பயங்கர ஹாப்பியாக இருப்பார், இல்லைன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுவார். அந்த அவங்களோட ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது இப்போ ஆல்ரெடி நம்ம லாஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கூட பேசியிருந்தோம், நிலாவுக்கு வந்து சோழன் மேலே காதல் வந்துருச்சு அப்படின்னு. அதனால் அவங்க போகமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அதுக்குள்ளே அதை சுற்றி எவ்வளோ விஷயங்கள் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தாங்க முக்கியமான பாயிண்ட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.